சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் நடந்த சாலை விபத்தில் தாயி 4 மாத குழந்தையும் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கனாத்தூர் பகுதியைச் சேர்ந்த முத்தகஸ் அகமது தனது மனைவி பெனாசிர் பாவி மற்றும் குழந்தையுடன் இருசக்கர வாகனத்தில் மாமல்லபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அதே சாலையில் அதிவேகமாக வந்த திரைப்படத்துறையைச் சேர்ந்த கேரவன் வாகனம் இருசக்கர வாகனத்தை உரசும்படியாக சென்றது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற 3 பேரும் நிலைதடுமாறி கீழே விழுந்தனர். பின்னர் வந்த அரசு பேருந்து சாலையில் கிடந்த பெண்ணின் தலை மீது ஏறி விபத்திற்குள்ளானது. இதில் பலத்த காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் பெனாசிர் பீவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். விபத்தில் சிக்கி சிகிச்சை பெற்று வந்த 4 மாத குழந்தையும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி SDPI கட்சி ஆதரவாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.